தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தமிழகத்தின் மிக பெரும் ஆளுமை, நீண்ட நெடிய காலமாக ஒரு ஐம்ப தெரிந்த வரைக்கும் ஒரு ஐம்பது வருடங்களுக்கு மேல் தமிழகத்தினுடைய தமிழகத்தில் பெருநாளை நிர்ணயிக்கக்கூடிய அளவிற்கு அவர்கள் சொன்னால் மாற்று கருத்தே இல்லை, சரியாகத்தான் இருக்கும் என்கிற அளவிற்கு தன்னுடைய ஆளுமையால் தமிழகத்தையே கட்டி வைத்துக் கொண்டிருந்தவர்கள், மிகவும் எளிமைக்கு பெயர் போனவர்கள், எந்த விதமான அபிலாசைக்கும் அடிமையாகாதவர்கள் என்கிற நிலையில் அவர்களையும் கூட தங்களுடைய கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வர வேண்டிய கொண்டு வரலாம் என்பதாக நினைத்தவர்களுக்கு கூட எந்த நிலையிலும் அசைந்து கொடுக்காமல் இருந்தவர்கள் என்பது இந்த சமுதாயமே அறிந்த ஒன்று. ஒரு கா மகரிபாகி ஒரு கால் மணி நேரம் அரை மணி நேரத்தில் பிறை தெரிந்துவிடக்கூடிய சூழ்நிலையில் ஊடகங்கள் எல்லாம் மிக பெரும் ஆளுமைக்கு வந்ததற்கு பிறகு கூட பத்து மணிக்கு மேல் பிறை தெரிந்துவிட்டது, அதற்கு ஊர் மக்களே ஊர் நிர்வாகிகளே சாட்சி என்பதாக சொல்லியும் அசைந்து கொடுக்காத, எவ்வளவுதான் திட்டினாலும் அது பற்றி சட்டை செய்யாத மிக பெரும் ஆளுமை. அப்படிப்பட்ட ஒரு ஆளுமை நம்மை விட்டு மறைந்திருக்கிறது. காஜி சுல்தான் சலாஹுத்தீன் அய்யூபி ஹசரத் அவர்கள் வஃபாத்தாகி இருக்கிறார்கள். அதற்காகத்தான் இமாம்கள் பேரவை சார்பாக இந்த குர்ஆன் ஷரீஃப் ஓதி ஏற்பாடு செய்யப்பட்டது. ஏற்கனவே ரெண்டு குர்ஆன் ஓதப்பட்டிருக்கிறது, இப்பொழுது ஒரு குர்ஆன் மூன்று குர்ஆன் ஓதப்பட்டிருக்கிறது. ஹசரத் வேறு யாராவது இருக்கிறாங்களா? மாணவர்கள் யாராவது? மாணவர் மாணவர்கள் மூன்று குர்ஆன் ஓதிருக்கிறார்கள், நூறு இஸ்லாம் மாணவர்கள். இப்படி எல்லாமே சேர்த்து இன்ஷா அல்லாஹ் அங்கே ஹதியா செய்ய போகிறோம். அவருடைய மிக பெரும் ஆளுமை தன்மையை பற்றியும் அவருடைய பண்பாடுகளை பற்றியும் நம்முடைய சொல்முரசு சங்கைக்குரிய அபு மௌலவி அபு தாஹிர் பாக்கி ஹசரத் அவர்கள் இப்பொழுது பேசுவார்கள். அதன் பிறகு துவா ஓதப்படும்.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன்.
எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே. சாந்தியும் சமாதானமும் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை பின்பற்றிய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், சுகதாக்கள், சாலிஹீன்கள், நாதாக்கள், நல்லவர்கள், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாகுக. தமிழ் மாநில இமாம்கள் பேரவை ஒரு சிறந்த ஏற்பாட்டை செய்திருக்கிறது, அல்ஹம்துலில்லாஹ். காரணம், மறைந்த வழிமார்களை நாம் பார்த்திருக்கலாம், காசியோ ஒரு வாழ்ந்த வழி. எல்லாம் இருந்தும் இந்த துன்யாவிலிருந்து பற்றற்றவராய் வாழ்ந்தவர்கள். அவங்க தகப்பனார், அவங்களுடைய பெரிய தகப்பனார், அவங்களுடைய தாதா எல்லோருமே உயர்ந்த சில்சிலாவை சார்ந்தவர்கள். காசியை பொறுத்தவரை ஆலிம் என்பதோடு மட்டுமல்லாமல் அவர்கள் காதிரியா சில்சிலா, அகீதா, தசவுஃப் இது போன்ற ஆன்மீக துறையில் தன்னை இணைத்துக் கொண்டவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. எளிமையை பொறுத்தவரை மூன்றே மூன்று ஆடைகளோடு உலகத்திலே வலம் வந்தவர்கள். நினைத்தால் எப்படியும் வாழலாம், ஆனால் அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது என்பதற்கு முன்மாதிரி நம்முடைய காசிதான். தீனில் மட்டுமல்ல, துன்யவி படிப்பிலும் அவர்கள் ஆக உயர்ந்த அந்தத்தை கவர்மெண்டினுடைய ஆசிரியராக, இன்னி இன்னமா புஐத்து முஅல்லிமா, நான் ஆசிரியராக அனுப்பப்படுவதையே பிரியப்படுகிறேன், நான் அனுப்பப்பட்டிருக்கிறேன் பெருமானார் சொல்றாங்க, இன்ன இன்னமா புஐத்து முஅல்லிமா. அதே மாதிரி ஆசிரியர் பணியை மேற்கொண்டார்கள். மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில ஆசிரியராக இருந்தார்கள், நியூ காலேஜில் ஆசிரியராக இருந்தார்கள். எனக்கு நடந்த சம்பவமே ஏறத்தாழ ஒரு முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னால் அப்சல் உலமா, நான் ஆறாம் ஜும்ரா ஓதுகிற போது அப்சல் உலமா என்ட்ரன்ஸ் எழுத வேண்டும், அப்ளிகேஷன் ஃபில்லப் பண்ண வேண்டும் என்று முதல் முதலாக சென்னைக்கு சென்று மெட்ராஸ் யூனிவர்சிட்டிக்கு போயிருக்கிறோம். அவங்க தான் காதிங்கிறதெல்லாம் தெரியாது. நிசார் சார் தான் அச்சோடி, அவர்களுடைய அறையில் இருந்தார்கள். இது போல அப்ளிகேஷன் ஃபில்லப் பண்ணணும், எப்படி சேர வேண்டும் என்று கேட்கிற போது ஒரு சின்ன டிவிஎஸ் பிப்டி வச்சிருந்தாங்க. அதில் ஏற்றி அமர வைத்து கொண்டு அழைத்து சென்று ஃபார்ம் எல்லாம் ஃபுல்லப் செய்து எல்லாத்தையும் பூர்த்தி செய்து கொடுத்தவர்கள். என்னுடைய வாழ்வில் நடந்த அந்த நிகழ்வை இன்றைக்கு நான் நினைத்து பார்க்கிறேன்.
அப்சல் அம்மாவுக்கு அடித்தளமிட்டவர்கள் காசிசாப் என்றால் அது மிக இல்லை. வாழ்க்கை முழுக்க எளிமை. அன்றைக்கே எண்பத்தி நாலு ஆண்டுகளில் அவர்கள் வஃபாத்தானார்கள். அறுபது அறுபத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னால் அஸ்ஹருக்கு சென்று, இன்னைக்கு அஸ்ஹருக்கு போறதே பெரிய குதிரை கொம்பு, ஈஜிப்து சென்று அங்கு மேல் படிப்பு படித்து விட்டு வந்து சமுதாயத்திற்கு பல்வேறு சேவைகளை ஆற்றியவர்கள். நிறைய நீதிபதிகளை பார்க்கலாம், காசிகளை பார்க்கலாம். நிதியை நீட்டினால் நீதி வளைந்து கொடுக்கிற காலம் இந்த காலம். அதனாலதான் வழக்குங்கிற ஒரு சொல்லுக்கு ஆங்கிலத்தில் ரெண்டு சொல்ல பயன்படுத்துவான். ஷூட் அப்படின்னாலும் வழக்கு தான், கேஸ் அப்படின்னாலும் வழக்கு தான். சூட் கேஸை தள்ளுனா வழக்கு மாறி போயிடுது. எல்லாம் மாறி போகிற இந்த உலகத்தில் அன்றைக்கு இருந்ததை போலவே ஒரு உபை இப்னு காப் ரலியல்லாஹுவை போல, ஒரு அத்தாசை போல சிறந்த நீதிபதி அத்தாஸ், இரண்டு பேர்கள் பேசிக் கொண்டிருந்தார்களாம். நண்பர்கள் ரெண்டு பேர். என் வீட்டினுடைய ரோட்டை ஒட்டிலும், வீட்டுக்கு பின்னால் ரோட்டை ஒட்டிலும் ஒரு குடிசை போட்டு நான் ஒரு சின்ன கடை வைத்து சம்பாதித்துக் கொள்கிறேன். நண்பர் சொன்னாரு, பொது இடத்துல குடிசையெல்லாம் போடக்கூடாதுன்னாரு, மார்க்கத்தில் ஆகாது. நிறைய பேர் படியெல்லாம் ரோட்ல தான் வச்சிருக்கிறாங்க, அதனால ஒரு சின்ன கடை போட்டுக்கலாம், இல்ல நீதிபதி அத்தாஸ்ட போய் கேட்டு வந்துடலாம், அவர் என்ன சொல்றாரோ அப்படி செய்யலாம். அவர் எப்படிப்பட்ட நீதிபதி என்றால் தன்னுடைய வீட்டுக்கு தண்ணீரை ஆற்றிலிருந்து அவர்தான் எடுத்து செல்வார். ஆற்றிலிருந்து தண்ணி எடுத்துட்டு போயிட்டு இருக்கிறாங்க அத்தாஸ். இந்த ரெண்டு பேரும் மசாலா கேட்க போனாங்க. ஒரு மசாலா உங்கள்கிட்ட கேட்கணும், அந்த குடத்தை கொஞ்சம் எங்கள்கிட்ட கொடுங்க. இல்லை கொடுக்க முடியாது. பரவாயில்ல, அப்ப கீழே வைங்க, நாங்கள் அந்த மசாலாவை கேட்டுட்டு போயிடுறோம். அப்ப அத்தாஸ் சொன்னார்களாம், பொது இடத்திலே இந்த குடத்தை எல்லாம் வைக்க முடியாது, ஜாயிஸ் இல்லைன்னாங்களாம். சரி, அப்ப நாங்க போயிட்டு வர்றோம். என்னமோ கேட்கணும்னு வந்தீங்களே, பொது இடத்துல குடம் வைக்கிறதே ஜாயிஸ் இல்லைன்னா குடிசை போட விடுவாரா என்று இந்த அத்தாசை போல நீதியை சரியாக என்னதான் எத்தனை பேர் வந்து சொன்னாலும் நீதியை சரியாக செய்தவர்கள் நம்மை விட்டு மறைந்த காசிரியவர்கள். கல்வித்திறன் சுருங்க சொல்லி நிறைய விஷயங்களை சொல்லுகிற ஆற்றல் அவர்களுக்கு சொந்தம். இந்த கம்ப்யூட்டர் உருவான காலம், அதுல யாஹூ டாட் காம் அதுல இருந்து ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் தான் கூகுள் வந்துச்சு. யாகூவுக்கு பின்னாடி தான் கூகுள். அப்பொழுதே அவர்கள் சொல்லுவார்கள், இன்றைக்கு உலகமே யாகூவை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது, ஆனால் இஸ்லாமிய சமுதாயம் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளாகவே ஹூஹூ என்று சொல்லிக் கொண்டிருக்கிறது.
அல்லாஹுவை பற்றி ஹூஹூ என்று சொல்லுகிறது. இந்த ஹூஹூவுக்கு வராமல் இன்றைக்கு சமுதாயம் யாஹூவுக்கு சென்று கொண்டிருக்கிறது என்று அந்த சிலேடையாக காதிக்கு பொருத்தமானவர்கள். இதையெல்லாம் தாண்டி எத்தனை எதிர்ப்புகள், எத்தனை குத்தல்கள். அல்லாஹ் அக்பர். வக்போர்டில் இன்றைக்கு வக்போர்டு பிரச்சனையா இருக்கே, காதி இருக்கிற போது, வக்போர்டில் மெம்பராக இருக்கிற போது மிகச்சரியாக நடக்க வேண்டும் என்று அந்த காதி உள்ள இருந்ததுனால அவர்களுக்கே குடைச்சலாக இருப்பவர்களுக்கு இருந்த காரணத்தினால் எல்லாம் சேர்ந்து ஒரு நயவஞ்சகத்தனம் பண்ணாங்க. நாம எல்லாம் சேர்ந்து கையெழுத்து போட்டு வெளியே வந்துடுவோம் என்று சொல்லி அத்தனை பேர்களும் சேர்ந்து கையெழுத்து போட்டு வெளியே வருவதை போன்று ஆக்ஷன் செய்து காதி வந்தோன்னு இவங்க எல்லாம் உள்ள போயிட்டாங்க. அவரை வெளியே தள்ளுறதுக்கு அவ்வளவு குத்துக்கள், பல்வேறு ஏச்சுக்கள், அத்தனையும் தாண்டி சமுதாயத்திற்கு ஒரு நேர்மையான மனிதராய். இன்னைக்கு காதிக்கெல்லாம் நிறைய சம்பளங்கள் வருகிறது. ஆனால் இதுவரை அரசிடத்திலிருந்து ஒரு ரூபாய் கூட அவர்கள் சம்பளமாக பெறாத காசு அரசு காசு. ஆட்சியாளர்கள் ஆட்சியாளர்களை தேடி நீதிபதிகள் செல்லுவார்கள். ஆனால் ஆட்சியாளர்களே அவர்களை தேடி வருகிற அளவிற்கு நியாயமாக நடந்து கொண்ட காசி அவர்கள் நம்மை விட்டு பிரிந்திருக்கிறார்கள். இதையெல்லாம் தாண்டி கொடுக்கும் உள்ளம். கபரஸ்தானுக்கு மட்டும் அவங்களுடைய சொந்த சொத்திலிருந்து ஏறத்தாழ இன்னைக்கு மதிப்புல இருநூத்தி அறுபத்தஞ்சு கோடி, இருநூத்தி அறுபத்தஞ்சு கோடி ஏறத்தாழ இந்த சமுதாயத்திற்காக கொடுத்தவர்கள். தான் எளிமையாக இருந்து சீதக்காதியை போல, சீதக்காதி இப்படித்தான், தான் எளிமை, ஆனால் சமுதாயத்திற்கு கொடுத்தார். ரெண்டு பேரும் பள்ளிவாசல் கட்டுறதுக்கு போய் கேட்டாங்களா சீதக்காதிட்ட. போகும்போதே சிக்கி முக்கி கல்லை வச்சுதான் அந்த காலத்தில் உரைச்சுவாங்க. உரைச்சி ஒரு மெழுகுபத்தியை பற்ற வச்சிருக்கிறாங்க. அடுத்து இன்னொரு சிக்கு முக்கி கல்லை உரைச்சி மெழுகுபத்தியை பற்ற வைக்கும் போது அங்கிருந்து சத்தம் போட்டாராம் சீதக்காதி, கல்லு தேஞ்சு போயிரும், ஏன்டா இப்படி பொறுத்துறீங்கன்னு. அப்ப வந்தவங்க ரெண்டு பேரும் பேசுனாங்க, கல்லே தேஞ்சு போயிரும்னு சொல்றாரு, இவர்கிட்ட போய் என்ன கிடைக்க போகுது, என்ன வந்தது வந்துட்டோம், சரி பார்த்தரலாம், போய் பார்த்து பள்ளிவாச கட்டணும் என்று கேட்க, அன்னைக்கு நூறுரூவா இருந்தால் பள்ளிவாச கட்டிடலாம். அவர் இரநூறுவா போட்டு கொடுத்தாராம் சீதக்காதி. இரநூறுவா போட்டிருக்கிறார், போய் கணக்குள்ளிட்ட வாங்கிக்கங்க.
கல்லே தேஞ்சு போயிரும்னு சொன்னவர் இருநூறு ரூபா போட்டிருக்கிறாரு. அதிசயமா பார்த்துட்டு அவரையும் பார்த்துருக்கிறாங்க, சீதக்காதியையும் பேப்பரையும். பத்தலைன்னு நினைச்சுக்கிட்டு அந்த பேப்பரை கொடுங்கன்னு வாங்கி சீதக்காதி இன்னொரு சைபர் போட்டு கொடுத்தாராம். சரி ரெண்டாயிரமா கொடுத்துருங்க. இப்போ வந்தவர் கேட்டாராம், எங்க நாங்கள் வரும்போது பார்த்தோம் கல்லே தேஞ்சு போயிரும்னு சொன்னீங்க, ஆனால் ரெண்டாயிரம் கொடுத்துருக்குறீங்களே. அப்போ சொன்னாராம் சீதக்காதி, ஏற்கனவே ஒரு மெழுகுபத்தி ஏற்றியாச்சு, அதை வச்சு ஆயிரம் மெழுகுபத்தி கூட ஏற்றலாம், எதுக்கு தேவையில்லாம கல்லை உரசணும்? என்னுடைய சொந்த வாழ்க்கையில் நான் சிக்கனமாக இருப்பதால் சமுதாயத்திற்கு என்னால் அள்ளி கொடுக்க முடிகிறது என்றார் சீதக்காதி. சொந்த வாழ்க்கையில் சிக்கனம். சேலத்திலையும் இருக்காங்க அப்படி, ஏற்கனவே இருந்தாங்க. ஓபி ஆஜியார்லாம் எங்க மால்லாவில் இருந்தார். சொந்த வாழ்க்கையில் சிக்கனம், ஆனால் சமுதாயத்திற்கு அள்ளி கொடுத்த வள்ளல்கள். அந்த வரிசையில் காசி அவர்களும் சேர்ந்திருக்கிறார்கள். சொர்க்கத்திற்கு செல்லுகிற எத்தனை நற்குணங்கள் இருக்கிறதோ அத்தனை குணங்களையும் மொத்தமாக பெற்ற காசி அவர்கள் இப்பொழுது நம்மை விட்டு விட்டு நிரந்தர உலகத்திற்கு சென்று விட்டார்கள். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவர்களுக்கு மாபிரத்து செய்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே உயர்ந்த இடத்தை கொடுத்து கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஹவுலுல் கௌசர் நீர் அருந்துகிற பாக்கியத்தை அல்லாஹ் நசீபாக்குவானாக. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவர்களுடைய குடும்பத்தாருக்கு, இந்த சமூகத்திற்கு சபரை ஜமீலை தந்தருள்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.